உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே சனி பகவான் பக்ரம் பொதுவாக இந்த சனிப்பயிற்சி நடந்த பிறகு எந்த ஒரு விஷயமும் அவ்வளோ சிறப்பாக இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பிரகாரம் சனிப்பயிற்சி நடந்தது சனி பகவான் கும்பத் மீனராசிக்கு பயிற்சி அடைஞ்சாங்க நிறைய பேர் சொன்னாங்க இது சனிப்பெயர்ச்சியே கிடையாது வாக்கியப்படி நடக்கக்கூடியது தான் சனிப்பெயர்ச்சி திருவண்ணாறு சனிப்பெயிற்சி தான் சரியானது அப்படின்லாம் இது ஒன்றுமே ஆக்டிவேட்டே ஆகாது அப்படின்லாம் நிறைய வாக்குவாதங்கள்லாம் கூட நிறைய நடந்தது அது நமக்கு தேவையில்லை பாருங்கள் இந்த மா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எப்போது சனிப்பயிற்சி நடந்ததோ சனி பகவான் எப்போது மீனராசிக்கு வந்தாரோ அந்த உட்காந்த நாளிலிருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கழகங்கள் நிறைய போட்டி பொறாமைகள் சண்டை சச்சரவு யுத்தங்கள் இது எல்லாம் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது நம்ம பார்க்குறோம் அப்போ உண்மையிலேயே இந்த சனி பேச்சு ஆக்டிவேட் ஆகலை திருக்கணிந்த பிரகாரம் ஆக்டிவேட் ஆகலைன்னா எப்பயும் பொழுதுனாலும் இருந்திருக்கணும் இது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர் சனி பகவான் மீனத்துக்கு வராரு ஏப்ரல் மாதம் இருபது இருபத்தி நாலு தேதி கிட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகள் என்ன பண்ணுறாங்க அட்டாக் பண்ணுறாங்க பெரிய யுத்த போராட்டமே நடக்குதுங்க யுத்தம் உருவாகுது சரி இது அப்படியே கொஞ்சம் அடங்கிச்சு அப்படின்னாக்கா மே மாதம் இஸ்ரேலுக்கும் இப்போ பாருங்கள் ஈரானுக்கும் தேவையில்லாத போர் பதட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்போது இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனிப்பெயர்ச்சி இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கு நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்ததுனா சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும் சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் ஒரு பெருமூச்சு விட்டுக்கலாம் அப்படி ஒரு மாரத்தான்ல ஒரு பத்து கிலோமீட்டர் ஓடிட்டு போனவங்க வந்து ஒரு சேர்ல உட்காந்து பெருமூச்சு விட்டா எப்படி இருக்கும் அத போல இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது அடுத்த அஞ்சு மாசங்கள் ஜூலை பதிமூணுன்னா ஆகஸ்ட் செப்டம்பர் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார் அப்போ நிச்சயமாக தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் சனி வக்ரமான பிஸ்னஸ் எப்படி இருக்கும் ட்ரேடிங் எப்படி இருக்கும் ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும் டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும் மெயினாக இந்த வீண்வழிகள் அல்லது அந்த தொந்தரவுகள் சனி பகவானால் வந்த கஷ்டங்கள் ஒரு போட்டி பொறாமைகள் சண்டை சச்சரவுகள் வம்பு வழக்குகள் இதெல்லாம் இப்ப புதுசா உருவாகி இருக்கு சாமி நீங்க சொல்றது கரெக்டு எனக்கு இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து ஒரு பெரிய நான் எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நடந்து போச்சு மனசுக்கு இப்போ தோணுது ரொம்ப நாளாக இது நடந்துக்கிட்டு இருந்தது நான் எல்லாம் நம்புறதே இல்லை அலட்சியமா இருந்தேன் நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம் ஆனால் இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புறேன் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம் சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளியிறார் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் ஒரு அஞ்சு மாசம் லீவ் நல்லது நடக்க போகுது இந்த கஷ்டங்கள்ல இருந்து படிப்படியா வெளியில வரப்போறோம் எவ்வளவு சீக்கிரமா உங்களை கேட்காம இந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள் தண்டனைகள்ல இருந்து தப்பிக்கலாம் அல்லது பெரிய கஷ்டத்துல இருந்து தப்பிக்கலாம் கண்டத்திலிருந்து தப்பிக்கலாம் இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாம் பாருங்கள் பொதுவாக கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி பாத சனி நடக்குது ஜென்ம சனி முடிஞ்சுது அப்போ ஜென்ம சனி முடிஞ்ச உடனே கும்பராசி என்பர்களுக்கு அடுத்த அடுத்தடுத்த மன மாற்றம் மனசில் ஒரு மகிழ்ச்சி அதெல்லாம் அவங்க மகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பதை போல நான் எல்லாம் பார்க்குறேன் ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு வயசுள்ள ஒரு புள்ள ஒரு குடும்ப பெண்கள் அவங்களாம் கூட நிறைய கஷ்ட நஷ்டங்கள் கணவரை பற்றிய கவலைகள் கணவரை இழந்தவங்க கணவரை பற்றிய கவலைகள் குடும்ப கஷ்டம் பசங்களுடைய படிப்பு அதுக்காக அவங்க வாங்கிய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் இந்த சனியில் அவங்க ரொம்ப படாத பாடுபட்டுட்டாங்க பெயர்கள் குடும்பத்திலே மதிக்காமல் இருக்கிறது வீட்டிலேயே நிறைய அந்த கும்பராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஃபேமிலியிலேயே கூட ஒரு நல்ல ரெஸ்பான்சிபிள் ஒரு நல்ல ஒரு மதிப்பு மறியாமல் இல்லாமல் இருக்கிறது கணவன் மனைவியிடையே ஒரு அன்னோன்யம் இல்லாமல் இருப்பது அன்றைக்கெலாம் நம்ம கும்பராசி அன்பர்கள் ஒரு கணவன் மனைவி ஒரு கணவன் நம்மகிட்ட வராங்க வீட்டம்மா கோச்சுட்டு போகிறாங்க சார் அவங்க அவங்க தான் ஸ்கூலில் ஒரு ப்ரொஃபஸராக இருக்காங்க ஸ்கூலில் பிரின்சிபலுக்கு அடுத்து ஒரு ப்ரொஃபஸராக இருக்காங்க இவர் ஒரு ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிறாரு ஆனால் இவர் வந்து சும்மா இவர் ஒரு விருச்சகராசி தொடர்ந்து அந்த கும்பராசி அம்மாவை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்காங்க குறை சொல்லிகிட்டே இருக்கிறது மட்டும் தான் ரிட்டியாக இருக்கிறது அந்த அம்மா பார்த்தது கிளம்பி போயிட்டாங்க நான் உக்ட்ட வரவே வரவே மாட்டேன் நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு ஆனால் அப்புறம் நம்மள்ட்ட வரிகிட்டேன் வராங்க அப்புறம் கும்பராசி அவங்களுக்கு தேவையான பரிகாரங்கள் சொல்லி ஜாயின் பண்ண ஒன்றா ஆகிட்டாங்க பிரிஞ்சா குடும்பம் ஒன்றாகிடுச்சு வரவே மாட்டேன் அவர் வானாசாமி எனக்கு அப்படின்னு சொன்னவங்க குடும்பம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இதுக்கப்புறம் நம்ம இந்த வெச்சகராசிக்காரம்பளை வந்து பார்த்து சொல்லணுமா வேணாமா அதுதான் விஷயம் நட நல்லது நடந்ததுன்னா அவங்க அப்படியே மறந்துட்டு கிராஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க நமக்கு என்ன வரவங்க சந்தோஷமா இருக்கணும் அவ்வளோதான் அப்போ கும்பராசி அன்பர்களே நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல மெயினாக ஃபேமிலி சப்ஜெக்ட்ல குடும்பம் நடத்துறதாக இருக்கலாம் வருமானமாக இருக்கலாம் பிள்ளைகளாக இருக்கலாம் பிள்ளைகளுடைய படிப்பு கல்வி சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம் அல்லது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கலாம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மெயினான இந்த கும்பராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் அதுதான் மெயின் பிரச்சனை ஒரு வீரியம் இல்லாமல் இருப்பது குரோத் இல்லாமல் இருப்பது கவுண்டிங் குறைவாக இருக்கும் மெயினாக வீரியம் இருக்காது அழித்தன்மை இருக்கும் அப்போ அந்த கும்பராசி என்பர்களுக்கு மெயினாக அந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகக்கூடியவர்கள் அங்கே போய் நீங்கள் லட்ச லட்சமாக கொட்டி கொடுப்பீங்க நாலரை லட்சம் மூன்றரை லட்சம் ரெண்டரை லட்சம் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டேன் நம்மகிட்ட வந்ததுக்கு அப்புறம் நான் வாராகி சொல்லிட்டு வாங்க அந்த பக்கமே ஒரு மாத்திரை கூட நீங்கள் சாப்பிடக்கூடாது வாராகி அது தான் சொல்லுவாங்க அம்மா அதுதான் சொல்லுவாங்க ஒரு மாத்திரை கூட நீ சாப்பிடக்கூடாது உனக்கு இயற்கையாகவே குழந்தை கிடைக்கும் அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லி எத்தனையோ பேருக்கு இயற்கையான முறையில் ட்ரீட்மெண்ட் எடுத்து படுக்க வச்சு கொடுமை பண்ணுவாங்க டெய்லி பத்து ஊசி பதினஞ்சு நாள் காத்தாள மாதம் சாயந்தரம் ஊசி அதுவும் இந்த ஐவிஎஃப் பண்ணுற இடங்களை பண்ணுற கூத்து தாங்க முடியல அந்த மாதிரி எல்லாம் கூட இந்த கும்பராசி என்பர்கள் குழந்தை பாக்கியத்திற்காக நிறைய ட்ரீட்மெண்ட் செலவு நிறைய எடுத்து முயற்சிகள் எடுத்து சக்ஸஸ் ஆகாமல் இருக்கிறது குழந்தை தங்காமல் இருக்கிறது இதெல்லாம் அந்த மாதிரியான குறைகள் எல்லாம் கூட குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்திருக்கும் மனசில் கஷ்டங்கள் இருந்திருக்கும் மெயினாக மனசு கவலை மன குழப்பம் மனசில் பயம் இந்த மனசில் குழப்பம் இருக்கிறதால கும்பராசி என்பவர்களுக்கு எங்கே போனாலும் சண்டை சோறு வந்துடும் சில பேர் வீட்டோட்டு வெளியிலேயே போக மாட்டாங்க போகிறதுக்கே பிடிக்கல அப்படின்டுவாங்க அப்போ இந்த மாதிரியெல்லாம் கடுமையான மனக்குழப்பம் மனசங்கடம் மனசில் ஒரு வேதனை அதே போல உடல்நிலை ஆரோக்கிய குறைவு கண்டங்கள் கண்டம்னா சிறு சிறு கண்டங்களாக இருக்கும் ஒரு சில இடங்களில் ஆப்ரேஷன்ஸு விபத்துக்கள் நிறைய விபத்துக்கள் இதெல்லாம் சந்திச்சவங்களா இருப்பாங்க அப்போ ஒரு பக்கம் கும்பராசி அன்பர்களுக்கு பிப்டி பெர்சென்ட் கும்பராசி அன்பர்களுக்கு பிரச்சனையை விட்டு வெளியில வந்துட்டாங்க ஆனால் இன்னொரு பக்கம் கும்பராசி அன்பர்கள் அந்த பிரச்சனையை தாங்க முடியாமல் எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியாம மார்க்கம் தெரியாமல் வழி தெரியலாமல் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த நிலையில் நடக்கக்கூடிய சனி பகவானுடைய வக்ரம் அவள் இந்த சூழ்நிலையில மீண்டும் ஜன்ம சனிக்கு சமமான சனி வக்ரம் நடைபெறுகிறது அடுத்த அஞ்சு மாசத்துக்கு அப்போ கும்பராசி என்பர்களே இந்த சனி வக்ரத்தால் நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு நிறைய கும்பராசி என்பர்களுக்கு பதவி உயர்வு பதவியில் ஒரு ஸ்திரத்தன்மை ஸ்திரத்தன்மைனா சிஎல்ஆர் இருக்கிறவங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன்ஸ் ஜாப் கேரண்டி பணி நிரந்தரம் இதெல்லாம் ஒரு சில கும்பராசி என்பர்களுக்கு அதிர்ஷ்டமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு இன்னும் சொல்ல போனால் எனதருமை கும்பராசி அன்பர்களை இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் உங்க வாழ்க்கை சிறக்கும் சிறப்பானதாக அமையும் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் மனசுல ஒரு மகிழ்ச்சி குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் விலகி குடும்பத்துல ஒரு சந்தோஷம் குறிப்பா மாமனார் மாமியார் மாதிரி அவங்களோட இருக்கக்கூடிய நல்லாசைகள் கிடைக்கும் அவங்க மூலியமாக அந்த தடை விலகும் மாமனார் மாமியார் விலகி போவாங்க பெரியவங்களுடைய நல்லாசைகள் கிடைக்கும் இன்னும் சொல்லப்போனால் குடும்பத்தில் குடும்பத்துல ஏதேனும் வம்பு வழக்குகள் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த சொத்து பிரச்சனைகள்லாம் தீர்வு கிடைக்கும் பாக சொத்து பிரிவினைகள் இருக்குமே ஆனால் அது உங்களுக்கு சாதகமாக அமையும் அதோட கூட கும்பராசி என்பர்களே வேலையில் சிறப்பு வருமானம் நிலையான வருமானமாக வந்து சேரும் இன்னும் ஒரு வரியில் உங்களுக்கு நல்ல பலன் சொல்ல வேண்டும் துல்லியமான பலன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கும்பராசி என்பர்களே உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான் ஒரு மூணு விஷயம் ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரையிலும் மகரம் கும்பம் மீன் அந்த மூணு இடத்துல சாமி சனி பகவான் எப்படி இருந்து போனாரோ இப்ப கும்பத்துல எப்படி ராகு இருக்காரோ அதே போல சனிக்கும் மூணாவது பார்வை ராகுவுக்கும் மூணாவது பார்வை அப்ப கும்பராசி என்பர்களே ஒரு மூணு விஷயம் கடந்த காலங்களில் அவங்கள போட்டு பாடாப்படுத்தியது எடுத்திருக்கோம் ஒன்று குடும்பம் இன்னொன்னு பிள்ளைகள் இன்னொன்னு வருமானம் இது உங்களை போட்டு பாடா படுத்தி எடுத்துருக்கும் ஏண்டா உயிர் வாழ்றோம் அளவுக்கு ஒரு விரக்தியை கொண்டு போயிருக்கும் அப்ப இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் உலகத்துல நீங்க எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான் கும்பராசி என்பர்களே கவலை வேண்டாம் எல்லா வித பிரச்சனைகளில் இருந்தும் விலகி பிரச்சனைகள் விலகி மனசு சந்தோஷமாக இருக்கக்கூடிய அற்புதமான கால நேரமாக இந்த அதிர்ஷ்ட காலமாக இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் விறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் ஜெய ஜெய் வராய்